அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சூழல் அஇஅதிமுகவை சுற்றி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆம், அஇஅதிமுகவினுடைய நிலை என்னவாகும்? அதிமுக இனி ஒன்றிணைவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதே கசப்பான இயல்பான உண்மை. அவ்வாறு ஒருவேளை அஇஅதிமுக ஒன்றிணைந்தால், அவ்வாறு ஒன்றிணைந்தால் எடப்பாடியார் இப்பொழுது கட்டமைத்திருக்கக்கூடிய தன்னை சுற்றி ஒற்றை தலைமை என்ற அந்த ஒன்று மிகப்பெரிய ஒரு குலைவுக்கு உள்ளாகும். இதை எடப்பாடியார் நன்கு உணர்ந்ததாலேயே இன்று வரை அவர் ஒன்றிணைப்பதற்கான ஒருங்கிணைப்பதற்கான செயலிலே ஈடுபடவில்லை. அவர் அதற்கு ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அதனால்தான் பாரதிய ஜனதா கூட இந்த ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த முயற்சியை முற்றிலும் முழுவதுமாக கைவிட்டு விட்டதாகவே பார்க்கப்படுகின்றது. அதனாலேயே ரஜினிகாந்த், செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி என்று பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்த பாரதிய ஜனதா இன்று தான் ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனாலேயே டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் தங்கள் தாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிக் கொள்ளக்கூடிய அந்த நிலையில் கூட எந்த ஒரு கருத்தையும் எதிர்வினையையும் ஆற்றாமல் பாரதிய ஜனதா அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக டிடிவி தினகரன் அவர்கள் இப்பொழுது விஜய் குறித்து பல்வேறு நேர்மறையான கருத்துக்கள், குறிப்பாக அடுத்த அரசியலை முன்னோக்கி எடுத்துச் செல்லக்கூடிய தலைவர்களுள் மிக முதன்மையானவராக விஜய் அவர்கள் பார்க்கப்படுகின்றார் என்ற க என்றவாறான கருத்துக்களை டிடிவி தினகரன் முன்வைக்கின்றார். அடுத்து ஓபிஎஸ் செங்கோட்டையனை போன்று தமிழக வெற்றி கழகத்திலே சேர்வாரா? இவ்வாறான அந்த கருத்துக்களும் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கின்றன. நகைச்சுவைக்காகவா என்று தெரியவில்லை. ஆனால் டிசம்பர் திங்கள் பதினைந்தாம் நாள் வரை தான் கெடு கொடுத்திருப்பதாகவும் அதற்குள் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை என்றால் தான் புதிதாக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கக்கூடிய நிலை ஏற்படும் என்று செங்கோட்டையனை போன்று அவர் தவெகவிற்கு வருவதற்கான சூழல் இல்லை. தனியாக களம் காண்பதற்கு அவர் அணியமாகிவிட்டார் என்பதையே நாம் பார்க்கின்றோம். மேலும் செங்கோட்டையனை போன்று அவர் ஓபிஎஸ் தவெகவிற்கு வருவாரா? வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்றால் செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு என்பது வேறு, ஓ பன்னீர்செல்வம் அவர்களினுடைய நிலைப்பாடு என்பது வேறு. செங்கோட்டையன் தலைமைக்கு குறிவைக்காதவர், தன்னுடைய நிலையை தன்னுடைய உயரத்தை அறிந்தவர், முன்னரே பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஓபிஎஸ் தலைமைக்கு குறிவைத்தவர், தான் தான் தலைமை, ஒற்றை தலைமை இரட்டை தலைமை என்று வருகின்ற பொழுது இரட்டை தலைமை இருந்தால்தான் தன்னுடைய கை ஓங்கி இருக்கும் என்பதை அறிந்து இரட்டை தலைமைக்கு தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டவர். ஆனாலும் இதையெல்லாம் அறிந்த எடப்பாடியார் ஒற்றை தலைமையை நோக்கி நகர்ந்து இன்று எடப்பாடியார் ஒற்றை தலைமையாக இருக்கின்றார். செங்கு ஓபி ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒன்றுமில்லாமல் நிற்கின்றார். இருவருமே இப்பொழுது இவரிடம் தலைமை கட்சி பொதுச் செயலாளர் என்ற அந்த பொறுப்பு இருக்கிறதே ஒழிய அடுத்தடுத்து அஇஅதிமுகவினுடைய தொண்டர்கள் சற்றே மனச்சோர்வு அடைந்திருக்கிறார்கள் என்பதையே நாம் பார்க்கின்றோம். மேலும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் தாங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திற்கும் பின்பலமாக பின்புலமாக இருந்தது பாரதிய ஜனதா தான். பாரதிய ஜனதா கூறித்தான் நாங்கள் இவ்வாறான செயல்களை செய்தோம் என்று தாங்கள் பொதுவெளியிலே பொதுப்படையாக வெளிப்படையாக கூறியவர்கள். ஆனால் டிடிவி தொடக்கத்தில் இந்த நிலையை பாரதிய ஜனதாவிற்கு வழங்கக்கூடிய ஒத்துழைக்கக்கூடிய செயலை அவர் தொடக்கத்தில் செய்யவில்லை. ஓபிஎஸ் போன்று டிடிவி தொடக்கத்தில் பாரதிய ஜனதாவை கடுமையாக எதிர்த்தவர். பின்னால் தன்னால் அவ்வாறு அந்த பாரதிய ஜனதாவினுடைய முயற்சிக்கு ஈடுகொடுக்க இயலவில்லை என்பதை அறிந்து பிறகு தனியாக களம் கண்டு கட்சியை தொடங்கியவர். பின்னர் வேறு வழி இல்லாமல் பாரதிய ஜனதாவினுடைய இணக்கத்திற்கு அவர்களுடைய கட்டளைக்கு ஏற்ப செயல்படக்கூடிய ஆளாக மாறிவிட்டார். அதனாலேயே கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் அஇஅதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு இணை இறங்கி வந்தார். அமித்ஷா கூட அவருக்காக பரிந்துரைத்ததாக பேசப்படுகின்றது. இருபது முதல் அந்த இருபது முதல் இருபத்தைந்து தொகுதிகளை அவர் தன்னுடைய கட்சிக்கு வழங்க வழங்கலாம் என்றும், ஆனால் அவர்கள் அஇஅதிமுகவினுடைய இரட்டை இலை அடையாளத்திலேயே வேட்பாளர்களாக களம் இறங்குவதற்கும் தான் ஒத்துக்கொண்டதாகவும், ஆனால் அமித்ஷாவினுடைய அந்த முயற்சி பயனளிக்காத நிலையில் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. அஇஅதிமுக ஆட்சியை இழந்தது. ஆட்சி பெறக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நழுவ விட்டுவிட்டது என்பதே உண்மை என்பது பொதுவான பரவலான கருத்து. ஆனால் இப்பொழுது அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் விலகியதை பாரதிய ஜனதா அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆம், அதே வேளையில் பாரதிய ஜனதா இப்பொழுது தனக்கான ஒரு வாய்ப்பாக ரஜினிகாந்த், செங்கோட்டையன், ஓபிஎஸ் என்று பல முகங்களை முன்னெடுத்த பாரதிய ஜனதா இப்பொழுது அதற்கு வாராது வந்த ஒரு மாமணியாக தமிழக வெற்றி கழகத்தை பார்க்கிறது. அதனுடைய முயற்சியோ அல்லது தானாக முன்னெடுத்த விஜயினுடைய முயற்சியோ தெரியவில்லை என்று அனைவரும் கவனிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இப்பொழுது பார்க்கப்படுகின்றது. எல்லோரும் கேட்கலாம், ஒரு இல ஒரு தேர்தலில் கூட பங்கெடுக்காத இந்த கட்சியை எப்படி முன்னிலைப்படுத்தலாம் என்று. ஆம், ஆனால் பரவலான இதழாளர்கள், அந்த செய்தியாளர்களினுடைய பார்வையில் தமிழக வெற்றி கழகம் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே மிகப்பெரிய எழுச்சியை கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதுவும் நேற்று செங்கோட்டையன் அந்த கட்சியில் இணைந்த பிறகு ஒரு சிறு சிறு சலசலப்புகள் அந்த அஇஅதிமுகவிலே அங்கங்கே ஏற்பட்டு வருகின்றன என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த நிலையில் இப்பொழுது இரண்டாம் கட்டமாக இளைஞர்கள் எந்த கட்சியிலே மிகுதியாக இருக்கின்றார்கள் என்று பார்த்தால் தமிழக வெற்றி கழகத்தில்தான் இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் கண்கூடாக தெரிகின்ற ஒன்று. ஆனால் இதற்கெல்லாம் முன்னோடியாக திராவிட முன்னேற்றக் கழகம் அடுத்த தலைமுறைக்குமான தலைவராக உதயநிதிக்கும் அடுத்ததாக இன்பநிதியை கொண்டு வத கொண்டு வருவதற்கான சூழலையும் ஏற்படுத்தி வருகிறது. அது அவர்களினுடைய கட்சியினுடைய சிக்கல், அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனால் இதற்கு எதிர்கருத்து மாற்று கருத்து நாம் கூறப்போவது இல்லை. அது அவர்களினுடைய கட்சியை வளர்ப்பதற்கான முயற்சி, வாழ்த்துகள். ஆனால் இங்கே எல்லா கட்சிகளிலும் இளைஞர்களை கவர்வதற்கான திட்டங்கள் ஒவ்வொரு கட்சியிலும் சில சில வேறுபாடுகளை கொண்டு வளர்த்தெடுக்கிறார்கள். ஆனால் அஇஅதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு கட்சியை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடங்கி நடத்தி கொண்டிருந்த பொழுது இளைஞர்கள் பெருவாரியாக அந்த கட்சியிலே சேர்வதை கவனித்த அம்மையார் ஜெயலலிதா அப்பொழுது இளைஞர் இளம்பெண்கள் பாசறை என்ற ஒரு அமைப்பை புதிதாக உருவாக்கி இளைஞர்களை ஈர்த்தார். தன்னுடைய கட்சியினை நோக்கி இளைஞர்களை வர வர வரவழைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அவர்களுக்கு புதிய புதிய பொறுப்புகளை கொடுத்து தங்களுடைய கட்சிகளிலே அவர் த இரு இருத்தி வைத்து கொண்டார். ஆனால் அதற்கான அதுபோன்ற முயற்சிகளை இப்பொழுது எடப்பாடியார் மேற்கொள்ளவில்லை. அவர் முழுக்க முழுக்க நம்பியிருக்கக்கூடியது என்னவென்றால் ஐடி என்று சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்ப அணியை மட்டுமே. அந்த தகவல் தொழில்நுட்ப அணி மட்டுமே கட்சிக்கு முழுமையாக கை கொடுக்குமா பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னவாக இருக்கிறது என்றால், இப்பொழுதைய நிலையில் புதிய வரவான விஜய் அவர்களினுடைய அந்த கட்சியை நோக்கி இளைஞர்கள் பெருவாரியாக செல்வது என்பது நாம் பார்க்கக்கூடிய ஒன்று. அதே நேரத்தில் இப்பொழுதைய நிகழ்வு, இன்றைய நிகழ்வாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கூட பாமகவினுடைய தலைவர், ஆம், இப்பொழுதும் அவர்தான் தலைவராக தேர்தல் ஆணையத்தால் கூறப்பட்டிருக்கின்றார். இன்று கூட ஜி கே மணி, கோகா மணி அவர்கள் தன்னுடைய செய்தியை பகிர் பகிர்கின்ற பொழுது மருத்துவர் ராமதாஸ் அவர்களால் வழங்கப்பட்டிருந்த அந்த படிவம், அந்த விண்ணப்பத்தை தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறது. பாமகவினுடைய தலைவராக அன்புமணியே தொடர்வார் என்று கூறியிருப்பதாக இன்றைய செய்தியாக அவர் பகிர்ந்து கொண்டு சென்றிருக்கின்றார். அந்த வகையில் பாமக தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் கூட இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கான மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
மற்றுமொரு செய்தியை அங்கே சொல்லியிருக்கின்றார். மக்கள் வெறுக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீழ்த்துவதற்கு நாங்கள் நீங்கள் தவெகவுடன் கூட்டணி வைப்பீர்களா என்று கேட்கக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைப்பது குறித்து பின்னர் பேசி முடிவெடுக்கப்படும் என்ற ஒரு கருத்தை அங்கே பதிவு செய்திருக்கின்றார். இந்த இடத்திலே மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்ற ஒன்றை நோக்கி அவர் சென்ற நிலையில் இன்று தன்னுடைய உயரத்தை அவரும் அறிந்தே இருக்கின்றார், அவரினுடைய தொண்டர்களும் அறிந்தே இருக்கின்றார்கள். இப்பொழுது முதல்வர் என்ற அந்த இடத்தை விட்டு கொடுத்து அன்புமணியும் இறங்கி வருவதற்கான சூழலே இங்கு பார்க்கப்படுகின்றது. முன்னரே தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கிருஷ்ணசுவாமி அவர்கள், புதிய தமிழகத்தைச் சேர்ந்த கிருஷ்ணசுவாமி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு தன்னுடைய சார்பாக வாழ்த்துக்களையும் அதனை உற்று நோக்கி வருவதாகவும் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். சின்ன சின்ன கட்சிகளினுடைய தலைவர்கள் எல்லோரும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி செல்வார்கள் என்றே பார்க்கப்படுகின்றது. அதேவேளையில் ஜி கே வாசன் அண்மையில் எடப்பாடியாரை அவருடைய இல்லத்திலே சென்று சந்தித்தது கூட, பார்த்தது கூட ஒரு வகையில் இவ்வாறு தமிழக வெற்றி கழகத்திற்கு சில வலுவான கூட்டணிகள் அமையும் போல் தெரிகிறது. நீங்கள் சற்றே விழிப்புணர்வோடு இருந்தால் ஒழிய அடுத்து நாம் அஇஅதிமுக ஆட்சி அமைப்பது என்பது சற்றே கடுமையாக இருக்கும் என்பதை வலியுறுத்தியதாகவே பார்க்கப்படுகின்றது. எதுவாக இருந்தாலும் டிசம்பர் திங்கள் பதினைந்தாம் நாள் ஓபிஎஸ் எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவிலே மாற்றம் ஏற்படுமா? அது தேவையில்லை. ஆனால் சிறு சிறு முயற்சிகள் கூட இங்கே அரசியலிலே விட்டுவிடக்கூடாது என்பதே கடந்த கால நிகழ்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. அந்த வகையில் எடப்பாடியார் இறங்கி வர வேண்டாம், தன்னுடைய நிலையில் இருந்து கொண்டு வரக்கூடியவர்களை அவர் அவர்களுக்குரிய மரியாதையை அளித்தாலே போதுமானதாக இருக்கும். அவர்கள் எதிர்பார்ப்பதும் அதுவே. அடுத்ததாக மற்றொரு காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.